மின்மினியின் இந்த அதிரடியை பூஜா கிஞ்சிற்றும் எதிர்பார்க்கவில்லை. பூஜா அவளை இந்த ஊரை விட்டு துரத்தும் போது பயந்து நடுங்கி ஓடியவள் மீண்டும் திரும்பி வருவாள் என அவள் ஒரு நொடி கூட நினைத்ததில்லை. ஆக மொத்தம் அவள் பின்னிய சதிவலைகள் மொத்தமாக சேர்ந்து அவளையே சிறைப்பிடித்து விட்டது. மின்மினி யார் என்னும் விதமாக வீட்டினர் ஆரியனை பார்த்தனர். அந்த பார்வையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டவன் மின்மினி அருகே சென்று அவளோடு கரம் கோர்த்து உள்ளே அழைத்து வந்தான் ஆரியன். இவதாமா என்னோட மின்மினி. இத்தனை வருஷம் நான் தொலைச்ச என் பொக்கிஷம் இவதான். என்னோட ஒட்டுமொத்த சந்தோஷத்துக்கும் ஆணி வேற இவதான். இவதான் நான் காதலிச்ச இனியும் காதலிக்க போற பொண்ணு என பெருமையாய் அவளை அறிமுகம் செய்து வைத்தான் ஆரியன். இந்திராவுக்கு புரிந்துவிட்டது மின்மினி யார் என்று. ஆர்யா, உன்னை விட்டு ஓடி போனவதானே இவ, அப்புறம் எப்படி இவ கூட சேர்ந்த? இவளால நீ பட்ட கஷ்டமெல்லாம் மறந்துட்டியா என கோபமாக கேட்டார் இந்திரா. மின்மினி பிரிந்து சென்ற அன்று இவன் துடித்த துடிப்பை கண்ணார பார்த்தவராயிற்றே, அதனால்தான் இந்த கோப முகம் காட்டுகிறார். அம்மா, இவ வேணும்னே என்னை விட்டு ஓடி போகல, இவளை ஓடி போக வச்சிருக்காங்க. அதோட எனக்கும் குறை இருக்கிறதா சொல்லி இதுவரை நீங்க பார்த்த வரனெல்லாம் தட்டி போக காரணமும் அவங்கதான் என ஆரியன் கடுப்பாய் கூறவும், என்னடா சொல்ற, ஓட வச்சது யாரு என அதிர்ந்து போய் கேட்டார் இந்திரா. வேற யாரு, எல்லாம் இந்த வீணா போன பூஜாதான். இவளை நான் கல்யாணம் பண்ண பாவத்துக்கு என் மொத்த குடும்பத்தையும் சீரழிச்சிட்டா பாவி. ஆத்திரம் அடங்காது பூஜாவை அடிக்க வந்தான் அர்ஜுன். சுந்தரேசன் அர்ஜுனை பிடித்து கொண்டார். இவளை தொட்டா கூட அது மகா பாவம், விற்று அவ பக்கம் நீ போகாத என தடுத்தார் அவர். இந்திராவுக்கு வேதனையாக இருந்தது. தன் மகன்கள் இருவர் வாழ்க்கையிலும் ஒருத்தி இந்த அளவு விளையாடி இருக்கிறாள், இது கூட அறியாது நான் இருந்திருக்கிறேனே என்ற ஆற்றாமையில் அவர் நெஞ்சம் புழுங்கியது. கோவத்தில் தரை அதிர நடந்தவர் பூஜா அருகே வந்து அவள் முடியை பற்றி தூக்கி எழுப்பி வேதனை தீரு மட்டும் பலார் பலார் என்று அடி வெளுத்தார் இந்திரா. ஏண்டி, நீ கெட்ட கேடுக்கு உன்னை மருமகளா கூட்டிட்டு வந்தா நீ என்ன வேணா செய்வியா? இதையெல்லாம் செய்ய உனக்கு எங்கிருந்துடி இவ்வளவு தைரியம் வந்துச்சு? என் வீட்டுல இருந்துகிட்டு என் பசங்களுக்கே துரோகம் நினைச்சிட்டு இப்போ உண்மை வெளியே வந்ததும் மத்தவங்க மேல அபாண்டமா பழி போடுறியே, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட. உன்னை விட்டு வச்சா அது யாருக்கும் நல்லதில்ல என சத்தமிட்டு அவள் குரல் வளையை நெரித்தார் இந்திரா. அம்மா விடுங்க, இவளை கொன்னு நோ யூஸ். இவெல்லாம் உடனே செத்துட்டா அப்புறம் இவ செஞ்ச தப்புக்கெல்லாம் தண்டனை கிடைக்காமலே போயிடும். சோ லீவ் ஹர் என ஆரியன் சொல்லவும் அவளை கீழே தள்ளி கழுத்தை விட்டார் இந்திரா. நீ சொல்றதும் சரிதான் ஆரியன், இவெல்லாம் உடனே சாகக்கூடாது. இவளால என் பசங்க அனுபவிச்ச வேதனைய இவளும் தினம் அனுபவிக்கணும். சொகுசாவே வாழ்ந்து கெட்டு போயிட்டா. முதல்ல போலீஸ வர சொல்லி இவ வெளியவே வர முடியாத அளவுக்கு கேஸ் ஃபைல் பண்றேனா. எங்க என்னோட போன்? கோபம் அடங்காது தேடினார் இந்திரா. அப்போது வசந்தாவை பார்த்த இந்திரா, உன்னையும் உன் குடும்பத்தையும் நாங்க நல்லா தானே பாத்துக்கிட்டோம், அதுக்கு நீ செய்யற கைமாறு இதுதானா? சொத்துதான் முக்கியம்னா கொடுத்திருப்பேனே, ஆனா அதுக்காக என் பிள்ளை வாழ்க்கையவே அசிங்கப்படுத்த பாத்திருக்கியே. சீ, நீ எல்லாம் அம்மாங்கிற வார்த்தைக்கே தகுதி இல்லாதவ. பணத்துக்காக உன் பொண்ணு மானத்தை பத்தி கூட கவலைப்படாத உன்ன இன்னும் விட்டு வச்சிருந்தா என்ன வேணா செய்வ நீ. இவ கூட சேர்ந்ததுக்கு நீயும் ஜெயில களி திங்க ரெடியாயிரு என வசந்தாவை பார்த்து வெறுப்பாக கூறினார் இந்திரா. வசந்தா பதில் ஏதும் பேச முடியாது கூனி குறுகி போய் நின்றார். ஜெயில் என்றதும் பதறி போனவர் தன் மாமியாரிடம் இரக்கம் காட்ட சொல்லி கெஞ்ச தொடங்கினார். அத்த, புத்தி கெட்டு பண்ணிட்டேன். இனி சாமி சத்தியமா யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டேன். என்ன ஜெயிலுக்கெல்லாம் அனுப்ப வேண்டாம்னு இந்திரா கிட்ட சொல்லுங்க அத்த, உங்களை கெஞ்சி கேட்கிறேன் என மன்றாடினார் வசந்தா. காலம் கடந்த அறிவு எதற்கும் பயனில்லையே. ஏய் விடுடி கால, நீ சின்ன சின்ன தப்பு பண்ணுவேன்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு போவன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. ஏதோ உன் பேச்ச கேட்டு ஜமுனா ஆடி இருந்தாலும் இந்த வீட்டுல சொல்லி கொடுத்த ஒழுக்கம் அவளை தவறான பாதையில போக விடாம தடுத்திருக்கு. அதுவரை நான் சந்தோஷப்படுறேன். ஆனா உன்னை மன்னிக்கவே மாட்டேன்டி. இனி உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்ல. அதே போல இந்த வீட்டு மருமகங்கிற தகுதியும் நீங்க ரெண்டு பேரும் இழந்துட்டீங்க. இனி உங்க மூச்சு காத்து கூட இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது. தள்ளிப்போ முதல்ல என சொல்லி அவரே விலகி வந்தார் மீனாட்சி. பூஜாவோ, நீங்க எந்த ஜெயில வேணா போடுங்க, அத பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா நான் அர்ஜுனோட மனைவி இல்லைன்னு சொல்ற ரைட்ஸ் உங்க யாருக்கும் இல்ல. சட்டப்படி நான் தான் அவர் மனைவி. சோ என்னை வெளியே போன்னு சொல்றத நிறுத்துங்க என பைத்தியம் பிடித்தவள் போல் கத்தினாள் பூஜா. யாருக்கு யாரடி புருஷன்? டிவோர்ஸ் பேப்பர் ஜெயிலுக்கு வரும், சைன் பண்ற வேலையை மட்டும் பாரு என அர்ஜுன் எகிர, முடியாது, நான் சைன் போடவே மாட்டேன். என்னை அத்து விட்டுட்டு இவளை கல்யாணம் பண்ற பிளானா உனக்கு? அது மட்டும் நடக்கவே நடக்காது ஆக்ரோஷமாக பூஜா கூறவும், ஏன் நடக்காது? கண்டிப்பா நடக்கும், அதுவும் இப்பவே நடக்கும். நீ ஜெயிலுக்கு போயிட்டா உன்னால இத பார்க்க முடியாதுல்ல? சோ உனக்காகவே ஸ்பெஷலா இன்னைக்கே என் அண்ணன் ஆசைப்பட்ட பொண்ணோட அவன் கல்யாணம் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு இதை விட பெரிய தண்டனை உனக்கு வேற எதுவுமே இல்லை.
நீ சதித்திட்டம் போட்டு பிரிச்ச காதல ஓ முன்னாடியே சேர்த்து வைக்கிறது மட்டும்தான் உனக்கு நாங்க அனுபவிச்ச அதே வலியையும் வேதனையையும் கொடுக்கும். சோ உன் கண் குளிர சைந்தவி அர்ஜுன் கல்யாணத்தை பார்த்துட்டு ஜெயிலுக்கு போடி என அதிகாரமாய் கூறினான் ஆரியன் வாசுதேவன். ஆரியன் சொன்னதை கேட்டு மரண வலியை நெஞ்சில் உணர்ந்தாள் பூஜா. ஆரியன் கூறியபடியே இதை தவிர வேறு எந்த தண்டனை கிடைத்தாலும் அது அவளுக்கு வலிக்காது என்பதே 100% உண்மை. இதோ கல்யாணம் என்று சொன்னதற்கே உடைந்து போய்விட்டாளே. முடியாது, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன். முதல் மனைவி நான் இருக்கும்போது எப்படி நீ அர்ஜுனுக்கு செகண்ட் மேரேஜ் பண்ணி வைப்ப? அது சட்டப்படி தப்பு என நியாயம் பேசி தடுக்க பார்த்தாள் பூஜா. பாரா, லா பாயிண்ட் எல்லாம் பேசுற, நீயே தவறான வேலை பண்ணிதான் கல்யாணமே பண்ணியிருக்க. நீ பண்ண வேலைக்கெல்லாம் கிரைம் ரேட் ரொம்ப அதிகம். இத வச்சே உன்னை ஈஸியா டிவோர்ஸ் பண்ண முடியும். இப்ப என் லாயர் வருவாரு, ஒழுங்கா சைனை போடுற. இல்ல முரண்டு பிடிச்சேனா உன் மொத்த ஃபேமிலியும் ஜெயிலுக்கு போகும். அதோட நீ செத்தா பிணமா மட்டும்தான் வெளியே வர மாதிரி உன் மேல கேஸ் ஃபைல் பண்ணிடுவேன். ஜாக்கிரதை. ஒழுங்கா முரண்டு பிடிக்காம சைன் போட்டா அட்லீஸ்ட் தண்டனை குறைக்கிற மாதிரி கேஸ் போடுவேன். எது வேணும்னு நீயே முடிவு பண்ணிக்க. நீ இனி கனவுல கூட அர்ஜுனோட சேர்ந்து வாழ முடியாது. சோ முட்டாள்தனமா வீம்புக்குன்னு முடிவெடுக்காம தெளிவா முடிவெடு என சொல்லிவிட்டு உள்ளே வந்தான் ஆரியன். பூஜாவோ தான் தோற்று போனதை ஏற்க முடியாது ஆங்காரமாய் தரையில் அடித்து அழுதாள். வசந்தாவோ ஜமுனாவிடம் தனக்காக பேச சொல்லி கெஞ்சிக் கொண்டிருந்தார். அதை பார்த்த மீனாட்சி ஜமுனாவை உள்ளே அழைக்கவும் அவள் தன் அம்மாவை அம்போவென விட்டுவிட்டு வீட்டுக்குள் வந்துவிட்டாள். வீட்டின் உள்ளே அனைவரும் இருந்தனர். மின்மினியை அழைத்து பேசிக் கொண்டிருந்தனர். அவளும் சகஜமாக அவர்களோடு பழகினாள். சைந்தவியும் மின்மினியும் சிறிது நேரம் பழகியதற்கே நெடுநாள் பழகிய தோழிகள் போல ஒட்டி கொண்டனர். சுந்தரேசனோ தங்கள் பேரன் பேத்திகளின் சந்தோஷமான முகத்தைக் கண்டு நிம்மதி அடைந்தார். அப்போது ஆரியனோ, பாட்டி இன்னைக்கு நல்ல நாள் தானே என கேட்க, மீனாட்சியோ தன் கணவனின் போனை வாங்கி பஞ்சாங்கத்தை பார்த்துவிட்டு, ஆமாப்பா நல்ல நாள் தான், முகூர்த்த நாளாவும் இருக்கு என சொல்லவும், அப்புறம் என்ன, இன்னைக்கே அர்ஜுன் கல்யாணத்தை நடத்துறோம். நல்ல நேரம் மட்டும் பார்த்து சொல்லுங்க, மத்த எல்லா ஏற்பாடுகளையும் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டை வச்சு நான் பண்றேன் என ஆரியன் குதூகலமாக கூறினான். காலையில 10:30 to 11 நல்ல நேரம் வருதுப்பா. சூப்பர், அதுக்கு இன்னும் நேரம் இருக்கே, அதுக்குள்ள நான் மத்த எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் ரெடி பண்றேன் என சொல்லியவன் தன் அம்மாபுரம் திரும்பி, மா, உங்களுக்கு இதுல சம்மதம் தானே என கேட்டான் ஆரியன். ரொம்ப சீக்கிரம் கேட்டுட்டுடா என செல்லமாக திட்டியவர் பின், எனக்கு இதுல முழு சம்மதம். அதுவும் நான் ஆசைப்பட்ட சைந்தவியே மருமகளா வருதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் என மகிழ்ச்சியாகி கூறவும் ஓடி வந்து தன் அத்தையை அணைத்து கொண்டாள் சைந்தவி. சைந்தவியை கட்டிக்கொண்ட இந்திராவோ அவள் கன்னத்தை தாங்கி பிடித்து, இவ்வளவு கஷ்டத்தையும் மனசுலே வச்சு வருந்திருக்கேடா தங்கம், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாமே என அவளுக்காக கவலைப்பட்டு பேசினார். மா விடுங்க, இதோட எல்லா கஷ்டமும் முடிவுக்கு வந்துடுச்சு. சீக்கிரம் போய் இவளை ரெடி பண்ற வேலையை பாருங்க என அர்ஜுன் சொல்லவும், அடடே மாப்பிள அவசரப்படுறாருப்பா, சீக்கிரம் எல்லாரும் ரெடியாகி வந்துடுங்க, இல்லனா இப்படியே தாலி கட்டிட போறான் என ஆரியன் கலாய்க்கவும் மற்ற அனைவரும் அதை கேட்டு சிரித்தபடி தயாராக சென்றனர். அர்ஜுனோ ஆரியன் கழுத்தில் கை போட்டபடி அவனை தனியே இழுத்து வந்தான். டே அண்ணா விடுடா, அடுத்து என் ஆளு வேற எனக்காக வெயிட்டிங் என கேலியாக ஆரியன் சொல்ல, ஏண்டா படவா, எதுக்குடா அவளுக்கு தண்டனையை கம்மி பண்றதா சொன்ன? இதை என்னால ஏத்துக்கவே முடியாது. நமக்கு பண்ண துரோகத்துக்கு அவளை உயிரோட விட்டு வைக்கிறதே தப்புன்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீ என்னடானா கேஸ் ஃபைல் பண்றப்போ தண்டனையை குறைக்கிறேன்னு அவகிட்ட சொல்ற? எனக்கு இதுல விருப்பம் இல்ல ஆரியன் என அர்ஜுன் அழுத்தமாக சொல்லவும், அட நீயும் இதை நம்பிட்டியா? நான் ஏன் இவளுக்கு பனிஷ்மெண்ட்டை குறைக்க போறேன்? அப்புறம் ஏன் அப்படி சொன்ன? அப்படி சொன்னாதான் அவ சைன் போடுவா ப்ரோ, இல்லைனா உடனேலாம் டிவோர்ஸ் கிடைக்காது. சோ அவளை லாக் பண்ணத்தான் நான் இப்படி சொன்னேன். யாருக்குத்தான் ஜெயிலையே சாகர வர வாழ தோணும்? சோ அவளுக்கும் இப்ப உன்னை விட ஜெயில விட்டு சீக்கிரம் வெளியே வர்றதுக்கான ஆப்ஷனை தான் தேர்ந்தெடுப்பா. அதனால கண்டிப்பா இப்ப சைன் போடுவா பாரு. அவ என்ன பெரிய தியாகியா? அவளுக்கு கொடுத்த ப்ராமிஸ் எல்லாம் நான் நிறைவேத்த நான் சும்மா அடிச்சு விட்டேன். இவ எவ்வளவு பொய் சொல்லியிருப்பா நம்ம கிட்ட, அதான் நானும் ஒரு பொய் சொன்னேன். ஸ்டைலாக கூலசை அணிந்தபடி கூறினான் ஆரியன் வாசுதேவன். தன் தம்பியின் புத்திசாலித்தனத்தை எண்ணி மகிழ்ந்தவாறே லேசாக அவன் வயிற்றில் குத்தி அவனை இறுக அணைத்துக் கொண்டான் அர்ஜுன். ரிலாக்ஸ் ப்ரோ, போய் ஹாப்பியா மேரேஜுக்கு ரெடியாகு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என சொல்லி அனுப்பி வைத்தான் ஆரியன். அதிகாலை 6:30 மணி. இன்னும் சிறிது நேரத்தில் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்ற பரபரப்பில் வேலை செய்தான் ஆரியன். பணமும் அதிகாரமும் இருக்கும்போது பிறகென்ன வீண் கவலை? ஆரியன் போன் செய்த அரை மணி நேரத்திலே ஐயரிலிருந்து கல்யாணத்திற்கு தேவையான மண்டபம் அமைத்து மாலை அலங்காரம் என அனைத்திற்கும் ஆட்கள் வந்து இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்தனர். நகைக்கடையில் இருந்து மணப்பெண்ணிற்கான மொத்த நகையும் வந்துவிட்டது. டெக்ஸ்டைல் சாம்ராஜ்யத்தின் அரசனான ஆரியனின் ஷோரூமில் இருந்து அனைவருக்கும் உயர்ரக ஆடைகள் வந்திறங்கியது.
இந்திராவோ சைந்தவியின் வீட்டிற்கு மேலோட்டமாய் தகவல் சொல்லி கிடைக்கும் முதல் பிளைட்டிலே கிளம்பி வர சொல்லிவிட்டார். சைந்தவியின் பெற்றோரான சரோஜாவும் ராமமூர்த்தியும் இன்னும் ஒரு மணி நேரத்தில் இங்கு இருப்பார்கள். மின்மினிக்கு தங்கள் வீட்டு நகையை எடுத்து அவளுக்கு அணிவித்து அழகு பார்த்தார் இந்திரா. உன்னை வைதேகி வீட்டுல பார்க்கும்போதே ரொம்ப சோகமா இருந்த. ஆனா அதுக்கு காரணம் என்னன்னு இப்பதான் எனக்கு புரியுது. நீ காதலிச்ச பையனுக்கு வேற ஒருத்தியோட கல்யாணம் பேச வந்தப்போ உன் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டு இருக்கும்னு எனக்கு புரியுது தங்கம். அந்த சதிகாரியோட திட்டத்துல நானும் சூழ்நிலை கைதி ஆகிட்டேன். என்ன மன்னிச்சிடுமா என அவள் தாடையை பற்றி ஆதுரமாய் இந்திரா சொல்லவும், ஐயோ அத்தம்மா அதெல்லாம் வேணாம், அவ பண்ணதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க, விடுங்க பிளீஸ், முடிஞ்சதை பேசி நாமளே நம்மளை வருத்திக்க வேணாம் அத்தம்மா என பக்குவப்பட்ட பெண்ணாய் மின்மினி உரைத்தார். நீ சொல்றதும் சரிதான், சரிவா நாம போய் பொண்ணை ரெடி பண்ணலாம். இந்த கல்யாணம் முடிஞ்ச கையோட அடுத்து உங்க கல்யாணத்தையும் நடத்துறதுதான் என் மொத வேலையே என சந்தோஷமாய் சொல்லியபடியே சைந்தவியின் அறைக்கு சென்றனர். அறையின் உள்ளே சைந்தவியை தலை சிறந்த அழகு கலை நிபுணர்கள் மூவர் சேர்ந்து தயார் செய்து கொண்டிருந்தனர். வானத்து தேவதை பூமி இறங்கி வந்ததோ என்று எண்ணும் அளவுக்கு அவ்வளவு அழகாக இருந்தாள் சைந்தவி. காதலனையே கரம் பிடிக்கப் போகிற மகிழ்ச்சியில் அவள் முகமோ மின்னி அவளை இன்னும் எழிலாக காட்டியது. வில்லாய் வளைந்த புருவமும் அதன் மையத்தில் தொங்கும் நெற்றிச் சுட்டியும் அவள் முகத்திற்கு ராஜகலையை கொடுத்தது. கருங்கூந்தலில் சூட்டியிருந்த மல்லிகை பூக்களோ மேகக்கூட்டங்களின் நடுவே மின்னும் நட்சத்திரங்களைப் போன்று காட்சியளித்தது. மையிட்ட விழிகளோ தன் மன்னவனை மணக்கோலத்தில் காணும் ஆர்வத்தில் பளபளவென மின்னியது. அவள் காதில் ஆடிய குடை ஜிமிக்கியோ அவள் தலை அசைக்கும் போதெல்லாம் மெல்லிய ஒளி எழுப்பி நாதஸ்வரத்தோடு போட்டி போட பார்த்ததுவோ. அவளின் சந்தன மேனியில் வைரமும் தங்கமும் தவழ்ந்தாட அவள் சங்கு கழுத்தோ மங்கள நாணியரும் தருணத்திற்காக ஆவலாய் காத்திருந்தது. காஞ்சிப்பட்டின் மென்மையில் கலைநயம் மிளிர உடல் தழுவி நிற்கும் பட்டுச்சேலையின் மடிப்புகள் ஒவ்வொன்றும் மங்கள பெண்மைக்கு மகுடம் சூட்டும் பேரழகாய் திகழ்ந்தது. தங்கச்சிலை உயிர் பெற்று வந்தது போல பொன்னழகில் மிளிர்ந்தாள் அர்ஜுனனை இசைக்கும் சைந்தவி. அறையின் உள்ளே வந்த இந்திராவோ தன் மருமகளின் அழகை கண்டு ஆனந்தமாய் திருஷ்டி எடுத்தார். வாவ், அப்சரஸ் மாறி இருக்க சைந்து என மின்மினியும் அவள் கன்னம் கிள்ளி திருஷ்டி போட்டை இதழின் ஓரத்தில் வைத்தாள். இவர்களின் பாராட்டில் வெட்கம் கொண்டு சிவந்தாள் சைந்தவி. இதுக்கே சிவந்தா எப்படி, இன்னும் மாமா வந்து பார்த்தா அவ்வளவுதான் போலையே என அவளை சீண்டினாள் மின்மினி. அதில் நாணமாய் சிரித்து அவள் தோள் சாய்ந்து நின்றாள் சைந்தவி. பின் மாமியார் மருமகள் என மூவரும் சேர்ந்து விதவிதமாய் செல்ஃபி எடுத்துக் கொண்டிருந்தனர். அந்நேரம் சைந்தவியின் பெற்றோர் உள்ளே வந்தனர். தங்கள் மகளை மணப்பெண்ணாய் பார்க்க பார்க்க உள்ளம் பூரித்து போய் நின்றனர் பெற்றவர்கள். ஏற்கனவே அவர்களுக்கும் தங்கள் மகளை அர்ஜுனுக்கு கட்டி வைக்கவே ஆசை கொண்டிருந்தனர். அது இன்று நடக்கையில் ஆனந்தம் மின்னியது அவர்கள் விழிகளில். ஏர்போர்ட்டில் இருந்து அவர்களை ஆரியன்தான் தன் காரில் வீட்டிற்கு அழைத்து வந்திருந்தான். இந்த இடைப்பட்ட பயண நேரத்தில் சைந்தவி அர்ஜுன் வாழ்வில் நடந்த மொத்த கதையையும் சொல்லியே அழைத்து வந்திருந்தான் ஆரியன். தங்கள் பெண்பட்ட கஷ்டத்தை எல்லாம் கேட்கும் போதே நெஞ்சம் வலித்தது அவர்களுக்கு. இதை எப்படி அவள் இத்தனை வருடம் தனக்குள்ளே தவித்து இந்த வேதனையை தாங்கினாலோ என்று கவலை கொண்டனர். ஆனால் அந்த கவலையெல்லாம் இப்போது தன் பெண்ணின் முகத்தில் மின்னும் மகிழ்ச்சியை காண்கையில் மாயமாய் மறைந்து போனது. தன் பெற்றோரை கண்டதும் வேகமாய் வந்து கட்டி கொண்டாள் சைந்தவி. அவள் லேசாக கண் கலங்கவும், நல்ல நாள் அதுமா அழக்கூடாதுடா பாப்பா, இனி எதா இருந்தாலும் உனக்குள்ளே வைக்காத, எங்க கிட்ட சொல்லு, நாங்க பாத்துக்கிறோம் என அவளை அரவணைத்து கூறினர். இனி அப்படி எந்த கஷ்டமும் வராத அளவுக்கு உங்க மருமகன் பாத்துப்பா அண்ணி என இந்திரா சொல்ல அதை மனப்பூர்வமாக தலையசைத்து ஒப்புக்கொண்டனர் சைந்தவியின் பெற்றவர்கள். அந்நேரம் ஐயர் பெண்ணை அழைத்து வர சொல்வதாக பணியால் வந்து சொல்லவும் அவளை கீழே தோட்டத்திற்கு அழைத்து வந்தனர். தாமரை மலர்பாதம் தரை தொட்டு நடக்க, கொலுசின் ஓசையோ குதூகலம் பாட அழகு பதுமையாய் நடந்து வந்தாள் சைந்தவி. தோட்டத்தில் அமைக்கப்பட்ட மணப்பந்தலில் கம்பீரமாய் அமர்ந்திருந்தான் அர்ஜுன். அன்ன நடையிட்டு வரும் பெண்ணவளை காண்கையில் அவன் அகமெல்லாம் பூரித்து போனது. அவன் முகத்தில் அரும்பும் புன்னகையோ ஆயிரம் வாக்கியங்கள் சொல்ல முடியாத அன்பை ஒரே நொடியில் கடத்துகிறது. பட்டு வேஷ்டியும் தங்க சங்கிலியும் கையில் தங்க காப்பும் அவனை அழகனாய் காட்டியது. ஆனால் அவன் சுமந்திருக்கும் பண்பும் நேர்மையும் அவன் உள்ளத்து காதலும் அவனை பேரழகனாய் காட்டியது. கண்ணியத்தை தன் ஆபரணமாய் அணிந்து சைந்தவியை கரம் பற்ற காத்திருக்கிறான் அர்ஜுன். அவள் வந்ததும் எழுந்து சென்று அவள் கரம் கோர்த்து மணமேடையில் அமர வைத்தான். அவள் அழகை கையால் திருஷ்டி எடுத்து அவளை காதலாய் பார்த்தான் அர்ஜுன்.
அவன் விழி வீச்சை தாங்க முடியாது நாணத்தால் தலை குனிந்தாள் பெண். முகூர்த்த நேரம் ஆரம்பம் ஆனதுமே மங்கள வாத்தியங்கள் ஒலிக்கத் தொடங்கியது. பூஜாவோ அந்த சத்தத்தை கேட்க பிடிக்காது தன் காதை இறுக மூடினாள். பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் இரண்டு விடுமா என்ன? அது போலத்தான் இருந்தது அவள் செயல். அப்போது லாயரோடு அவள் அருகில் வந்தான் ஆரியன். ஏய் இந்தா, இதுல சைன் போடு. டிவோர்ஸ் பத்திரத்தை அவள் பக்கத்தில் வைத்து கூறினான் ஆரியன். வசந்தாவோ, ஆர்யா என்னை மன்னிக்க கூடாதா என ஏக்க பார்வை பார்த்தாள். அவர் கூறுவதையே காதில் வாங்காது திமிராய் நின்றிருந்தான் ஆரியன். பூஜாவோ கண்ணில் வெறுப்போடு மணமேடையில் கண்ணுக்கு அழகாய் ஜோடியாய் அமர்ந்திருக்கும் மணமக்களை பார்த்து வயிறு எறிந்தாள். மனமெங்கும் கொடூரமாய் வடித்தது. இதுவரை மற்றவருக்கு வலியும் வேதனையும் கொடுத்தவளோ இன்று அதை அனுபவிக்கையில் அந்த வலி எவ்வளவு கொடூரமானது என்பதை உணர்ந்து கொண்டிருந்தாள். கிடைத்த வாழ்வை ஒழுங்காக வாழ்ந்திருந்தால் கூட மன்னிப்பை யாசிக்க தகுதி உண்டு. ஆனால் இவளோ தன் வாழ்க்கையையும் கெடுத்து மற்றவர் வாழ்க்கையும் அழிக்கத்தானே பார்த்தாள். அதுதான் விதியும் அவளை இப்போது சுழட்டி அடிக்கிறது. விதியின் கைகளிலிருந்து யாருமே தப்ப முடியாதே. அங்கென்ன பார்வை, சீக்கிரம் கையெழுத்து போட்டு இடத்த காலி பண்ணு. வெளியில போலீஸ் உனக்காக வெயிட்டிங். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? அத மனசுல வச்சுக்கிட்டு சைன் போடு, அதட்டினான் ஆரியன். அர்ஜுனின் முகத்தில் மின்னும் மகிழ்ச்சியைக் கண்டு அழுதவாறே கையெழுத்து போட்டாள் பூஜா. அர்ஜுனின் வாழ்வில் இருந்த பூஜாவின் சகாப்தம் இதோ முடிந்துவிட்டது. பத்திரத்தை வாங்கி பார்த்து திருப்தியாக புன்னகைத்து லாயரிடம் கொடுத்தான் ஆரியன் வாசுதேவன். பொன் தாலியை அனைவரிடமும் ஆசி வாங்க கொடுத்து அனுப்பினார் ஐயர். அது பூஜாவை தாண்டி செல்கையில் நரகத்தை கண்முன்னே கண்டாள் அவள். அடுத்தவங்க சந்தோஷத்தை கெடுக்கிற யாருமே நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்ல. இதுல நீயெல்லாம் எம்மாத்திரம், கெட் லாஸ்ட் என கர்வமாக சொல்லி மணமேடை ஏறி மின்மினியின் கரம் கோர்த்து நின்றான் ஆரியன் வாசுதேவன். கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்ற ஒளியோடு மங்கள ஓசை உச்சம் தொட சுற்றி இருந்த நல் உள்ளங்களின் அட்சதை தூவல்களோ ஆசீர்வாதமாய் பொழிய தன் மனம் கவர்ந்த மங்கையின் கழுத்தில் மங்கள நாணை காதலோடு கட்டினான் அர்ஜுன். மஞ்சள் தாலி மார்பில் வந்தமர்ந்த நொடி உயிர் சிலிர்த்து போனாள் சைந்தவி. மைவிழியோரம் வழிந்த ஆனந்த கண்ணீரோ அவள் கொண்ட காதலின் ஆழத்தை பறைசாற்றியது. அவள் கண்ணீர் தாடையை தாண்டும் முன்னே தன் இருவிரல் கொண்டு அணை போட்டவன் அவள் கன்னம் பற்றி நெற்றியில் அழுத்தமாய் முத்தம் பதித்தான் அர்ஜுன்.
மனமெங்கும் மந்தஹாசமாய் மலர்ந்து போனது காரிகைக்கு. அவளை தோளோடு அணைத்து செந்தூரம் இட்டு அவளை தன்னில் சரிபாதி ஆக்கினான் அர்ஜுன். அர்ஜுனன் வில்லின் நான் என நீ இருக்க நெஞ்சினில் ஊடும் சைந்தவி ராகமே, மங்கள வேளையில் கரம் சேர வந்தாய், என்றென்றும் நான் உன் தஞ்சம். பொருள்: அர்ஜுனின் வில்லில் பூட்டிய நானாக நீ இருக்க என் நெஞ்சுக்குள் இசையாக நுழைந்தவள் நீ. இந்த மங்கள வேளையில் என் கரம் பிடிக்க வந்தாய், இனி என்றென்றும் நானே உனது பாதுகாவலன். சைந்தவியின் கரத்தை பற்றி அக்னியை வலம் வந்து பின் தங்கள் பெற்றோரின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கினர் மணமக்கள். அர்ஜுன் தாலி கட்டிய நொடி பூஜாவின் கழுத்தில் இருந்த பொய்த்தாலி அவள் கழுத்தை நெருக்குவதைப் போல உணர்ந்தாள் அவள். தாலி கட்டி முடித்ததுமே பெண் காவலர்களால் தரதரவென இழுத்து செல்லப்பட்டாள் பூஜா. அவள் பின்னே வசந்தாவும் கூனி குறுகி மனம் வெறுத்து நடந்தார். அவள் செல்வதை திருப்தியாய் பார்த்து புன்னகைத்த அர்ஜுன் தன் நெஞ்சம் சேர்ந்தவளை இறுக அணைத்துக் கொண்டு முத்தமழை பொழிய சுற்றியிருந்த கூட்டமோ சந்தோஷ கூச்சலிட்டனர். மீனாட்சியும் சுந்தரேசனும் தங்கள் மனநாளை எண்ணி புன்னகை புரிந்தனர்.